ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எதை பற்றி பார்க்க போகிறேன்னா பேய். பேய்ங்கிற ஒரு விஷயம் இருக்கா இல்லையான்னு இப்போ வரைக்குமே ஒரு முழுமையான ஒரு தீர்மானிக்க முடியல. அந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் ஒரு கணிக்க முடியாத ஒரு விஷயமா தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. எவ்வளோ தான் விஞ்ஞானம் வளர்ந்துட்டு போனாலும் ஆனால் அந்த பேய்ங்கிற விஷயம் இப்போ வரைக்கும் இருக்கா இல்லையானே அதுக்கு ஒரு நூறு சதவீத தீர்வு இன்னும் கண்டுபிடிக்கப்படல. நம் முன்னோர்களாகிய தாத்தா பாட்டி அவங்க சில கால கதைகளாக சொல்லியிருக்கிறாங்க. பேயின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு உருவம் இருக்குது, அது வந்து மல்லிகைப்பூ வாசம் வரும், சில அறிகுறிகள் அது வரும்போது சில அறிகுறிகள் இருக்குதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இப்போ இருக்க ஜெனரேஷனில் சில பேர் அந்த பேய்ங்கிற ஒரு விஷயம் நம்பிட்டு இருக்காங்க, சில பேர் நம்பாமல் இருக்காங்க. அது முழுமையாக கண்ணார பார்க்குற வரைக்கும் அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் இல்லைன்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் என்னோடய கணிப்புப்படி பேய்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு நம்ம என்றைக்குமே பயந்து தான் ஆகணும். உண்மையான ஒரு ட்ரூ ஸ்டோரியை பற்றி நான் நெக்ஸ்ட்டு.